ஓய்வு, இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். எனக்கு ஓய்வு எப்போ கிடைக்கும்? பெண்களுக்கு ஓய்வு எப்போ கிடைக்கும்னு சொல்லுங்கள். பெண்களுக்கு ஓய்வே இல்லைங்க. எப்போ ஓய்வு கிடைக்கும்? அம்மா வீட்டில் வந்து ஒரு சின்ன வயசு வரல வளர்றோம் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் நம்ம கல்யாணம் பண்ணி ஒன்று கொடுக்குற வரல நமக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு ஏஜ் வந்து அடலசன் ஏஜ் வந்ததுக்கப்புறமா ஓய்வு கொஞ்சம் கம்மி பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வேலை கற்றுக்கணும், வேலை செய்யணும், சமைக்க கற்றுக்கணும், அதை கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும், படிக்கிற வேலையும் ஒன்று இருக்கும். அதனால பெரிய ஓய்வு பெருசாக கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க. சரி, அதுவும் விட்டுருங்க. அம்மா வீட்டிலேருந்து இந்த பெரிய ஓய்வெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறமா நமக்கு ஓய்வுன்ற ஒரு வார்த்தை இருக்கான்னே எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். ஓய்வே இல்லைங்க. எப்படி இருக்கும் ஓய்வுன்னு நினைக்கிறீங்க? எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு லைட்டை ஆன் பண்ணுறதுலேருந்து அது என்னமோ நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம தலையில் மொத்தத்தையும் கொடுத்துடணுன்ற எண்ணமா என்னன்னு தெரியல எல்லாருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் ஓய்வு தேவைப்படுது இல்லையா, அதெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு பால் பாக்கெட் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வீடை வாசலை தொளிச்சு கோலம் போட்டுட்டு போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும்னா, ஒரு பசங்களுக்கு வந்து ஸ்கூல் கிளம்புறாங்க, பசங்க ஸ்கூல் கிளம்புறது, லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது, ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் கட்டுறது, இந்த மாதிரி வேலையை ஆரம்பித்து சமையலை கடகட முடிச்சுட்டு பார்த்து டைமை நிமிந்து பார்த்தோம்னா 9 o'clock ஆகிடும். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக நம்ம சாப்பிடுவோம். அவசர அவசரமாக நம்மளோட கேரிங்லாம் அதில் பெருசாக இருக்காது. ஏதோ நம்ம கடைசிதாக வாரி எல்லாரும் வச்சுட்டு போன மிச்சத்தை எடுத்து நம்ம சாப்பிட்ட மாதிரி மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் திரும்பி பார்த்தோம்னா மற்ற வேலையெல்லாம் அப்படியே இருக்கும். அப்படியே கிச்சன் மேடை நஸ்டியாக இருக்கும், அப்படியே பாத்திரம் இருக்கும். சுற்றி பார்த்தோம்னா வீடு க்ளீன் பண்ணணும், டஸ்ட் பண்ணணும், பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இந்த வேலையெல்லாம் நம்ம சுற்றி செஞ்சு முடிச்சுட்டு நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆகிடும். சாலிடாக 12 o'clock ஆகிடும். 12 o'clock அப்புறமா நம்ம வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி நம்ம குளிச்சு நம்ம எல்லா வேலையும் முடிச்சு, காலையிலேயே குளிக்கிறவங்களும் இருக்காங்க, வேலையெல்லாம் முடிச்சு குளிக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் சொல்கிறேன். நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகி நம்ம ரெடி ஆகி சாப்பிட்லான்னு நம்ம லஞ்சுக்கு உட்காருவோம். லஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அங்கே இருக்கிற சாமான்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்ட சாமான்லாம் இருக்கு இல்லையா, அதை யார் தேய்ப்பா? அதையும் நம்ம தானே தேய்க்கிறோம். அதனால அதையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து அப்படி ஒரு 10 நிமிஷம் உட்காந்தா அதுக்கு நடுப்புற நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கும். நம்ம எங்கேயா வெளில போகிறதா இருக்கும், நமக்கு ஒரு துணி ஒரு ட்ரெஸ்ஸு தைக்க கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும் சின்ன சின்னதாக. அந்த வேலையில நம்ம முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பசங்களோ இருக்கட்டும் யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஈவினிங் டீ போடணும், அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, ஸ்நாக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் லஞ்ச், டின்னர் என்ன பண்ணுறது, டின்னருக்கு என்ன பண்ணுறது, டின்னருக்கு என்ன பண்ணுறது, டின்னர் யோசிக்கிற வேலையும் லஞ்ச் யோசிக்கிற வேலையும் பிரேக்ஃபாஸ்ட் யோசிக்கிற வேலையும் போதும் போதுன்ற மாதிரி ஆயிடும் லேடிஸ்க்கு. அதான் உண்மை. லஞ்ச் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அங்கே இருக்க சாமானெல்லாம் திருப்பி எடுத்து போட்டு திருப்பி க்ளீன் பண்ணி திருப்பி மேடை தொடச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம பெட்டுக்கு வந்து படுக்க வரச்சதான் நமக்கு ஓய்வு. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஓய்வு இருக்கா? காலையில் எழுந்ததுலேருந்து நம்மளா எடுத்துட்டாதான் உண்டு ஓய்வு. யாரும் நமக்கு ஓய்வுக்குன்னு ஒரு ஷெட்யூல் போட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒன்று நம்மளா எடுத்துக்கணும், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஃபீவர் கீவர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடம்பு முடியல, இவளால் பண்ணவே முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஓய்வு கிடைக்கும். மற்றபடி நமக்கு வந்து எந்த ஓய்வும் கிடையாது. கோல்டே இருந்தாலும் சரி, ஃபீவரே இருந்தாலும் சரி, ஃபீவர் விட்டோன்னே நம்ம போய் கிடக்குறோன்னு அந்த ஐயோ அப்படியே இருக்கே வீடு, என்ன பண்ணுறது, நம்ம தானே செய்யணும், பார்க்கவே அசிங்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஓடி போய் திருப்பி செய்வோம். இது எல்லா வீட்லேயும் எல்லா பெண்களுக்கும் இருக்கிற விஷயம். அதுவும் ரெண்டு குட்டி குழந்தைங்களாம் வச்சிருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பாவம், எதுவுமே பண்ண முடியாது அவங்களால. அதில் இன்னொன்று இருக்குது, ஒர்க்கிங் உமன்ஸ்ன்னு இருக்கிறாங்களே, அவங்க வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும், வெளியிலையும் போய் சம்பாதிக்கிறாங்க. அவங்களெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சண்டே அன்னைக்காவது ஒரு ரெஸ்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வீட்லேயே இருக்கிற லேடிஸ்க்கு வந்து சண்டே அன்னைக்காவது ஒரு ரெஸ்ட் கிடைப்பா கொடுப்பாங்களா அப்படின்னு வச்சிங்கன்னா, அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் இருக்கிறோம், நல்லதாக சமைக்கணும், நல்லதாக சாப்பிடணும், நல்லதாக செய்யணும். இந்த மாதிரி அது வந்து ஒரு நான்வெஜ் சமைக்க தந்தா நான்வெஜ் செய்யணும், இல்லைன்னா ஒரு நல்ல ஃபுட்டாக சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கும். அப்போ போதுமடா சாமி, அப்போ எங்களுக்கு எப்போ ரெஸ்ட் கிடைக்கும்? ஒரு லேடிஸ்க்கு வந்து எப்போ ரெஸ்ட் கிடைக்கும் சொல்லுங்களேன்? யாருக்குமே ரெஸ்ட்டுன்ற ஒரு வார்த்தை பெண்களுக்கு இல்லவே இல்லையே. அப்போ எப்போ எங்களுக்குன்னு ஆசை இருக்கும்ல, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கணும்னு ஆசை இருக்கும், கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கணும்னு ஆசை இருக்கும், கொஞ்ச நேரம் இது யூடியூப் பார்க்கணும்னு ஆசை. நாமளாக ஒதுக்கிட்டு நமக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துட்டு 1 ஹவர் எடுத்துட்டு போய் நம்ம பிடிச்சதை செஞ்சு நம்மளே ரெஸ்ட் எடுத்துக்கணுங்க. இது எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். இருக்கு வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குன்னு வேலை பின்னாடியே ஒரு காலத்தில் நானும் அதான் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி செய்வேன். இது ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருந்தது கொஞ்ச நாள் யோசிச்ச பிறகு. அப்புறம் தான் தோணுச்சு, இந்த பைத்தியக்காரத்தனத்தை ஃபஸ்ட்டு விடணும், வேலை இருக்கட்டும், நம்மளால எப்போ செய்ய முடியுமோ அப்போ செய்வோம். இப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் இப்போ உடம்பு நமக்கு ரெஸ்ட்டு கேட்குது, நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு போய் படுத்துப்பேன். படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இல்லையோ எனக்கு பிடிச்சது ஏதாவது ஃபோனில் பார்க்குறதோ வைக்கிறதோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பேன். பட் ரொம்பவும் போர் அடிக்கிற லைஃப் எல்லாம் இல்லாமல் ஒரு நம்மளை பிஸியாகவே வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறதும் ஒரு வகையில் நல்லது தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக நம்ம உடம்பை வருத்திக்கிட்டு நம்ம வந்து எப்பயுமே ரெஸ்ட் இல்லாமல் நம்ம ஓடி ஓடி வேலை செய்யறது வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லதும் கிடையாது. நம்ம மனசுக்கும் வந்து ஒரு ரிலாக்ஸ் வேணும், நம்ம உடம்புக்கும் வந்து ஒரு ஓய்வு வேணும். எப்பயுமே நம்ம வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஒரு மிஷின் கூட அப்படிதாங்க ஓடிட்டே இருக்கும். ஒரு கிரைண்டர் கூட எடுத்துக்கோங்களேன், அது பாட்டுல ஓடிட்டே இருக்கும். ஒரு மிக்சி கூட எடுத்துக்கோ, ஒரு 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 லெவலுக்கு மேலே அதுக்கு ஒரு தேய்மானம் வந்துடும் இல்லையா? அந்த தேய்மானம் வந்தோம்னா அதுவும் அதோட ஸ்லோ டவுன் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த லெவலுக்கு ரொம்ப தேய்மானம் ஆயிடாம ஓரளவுக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ பாதுகாத்துக்கிட்டு, நம்மளோட ஹெல்த்தையும் பார்த்துட்டு, நம்மளோட ஓய்வையும் பார்த்துட்டு, நம்ம மனசுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிட்டு, நம்மளோட என்ன சொல்றது, நம்மளும் கொஞ்சம் மெடிடேஷன் எடுத்துக்கிட்டு, நம்மளும் ஓய்வு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றது, இதெல்லாம் தயவு செஞ்சு எல்லா லேடிஸுமே பண்ணுங்க. கண்டிப்பா தேவை ஓய்வு. ஏன்னா நம்மளா தான் எடுத்துக்கணும். யாரும் நமக்கு ஓய்வு ஷெட்யூல் போட்டு நீ இந்த டைம் தூங்குமான்னு சொல்ல போறது இல்லை, சொல்லவும் மாட்டாங்க, சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம அந்த கமிட்மெண்ட்குள்ள மாட்டிட்டோம். எல்லாருக்குமே சொல்றேன், ஃப்ரீயா இருக்கிறவங்க ஃப்ரீயா இருக்கலாம், அதாவது அவங்கவுங்க இஷ்டம் தான் சொல்வேன். பட் ஆனால் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஒரு லேடிஸ்க்கு வந்து கண்டிப்பா வந்து ஓய்வு கிடையாது, ஓய்வுன்ற ஒரு வார்த்தையே கிடையாது. அதான் உண்மை. அப்பர் கிளாஸ் வந்து ஓய்வு இருக்கும், அவங்க வேலையே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்வெண்ட் இருப்பாங்க. லோவில் இருக்கிறவங்க, ரொம்ப லோயரில் இருக்கிறவங்க, டவுனில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து வேலை செய்யணும்னு அவசியமும் இருக்காது. அவங்க அதை அந்த லெவலுக்கு இருக்க மாட்டாங்க, அதாவது அவங்க மெயின்டெனும் பண்ணிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் மிடில் கிளாஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லா இடத்துலையும் சிக்கி சின்னாபின்னமாகிற ஒரு கிளாஸ். இதில் மாட்டிகிட்டு இருக்கிற எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப கஷ்டம்தான், கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கிறோம், கஷ்டம்தான். அதனால நம்மளே நம்மளை தேடிக்கிட்டு தான் ஓய்வை நம்மளே நம்ம தேடிக்கிட்டோம், நம்மளே ஓய்வு எடுத்துக்கிட்டோம், நம்மளே நம்மளை பூஸ்டப் பண்ணிக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லா லேடிஸுமே ரொம்ப அறிபறின்னு இல்லாமல் கொஞ்சமாவது ரிலாக்ஸ் ஆகும், ஓய்வாகவும், மன நிம்மதியோ மன அமைதியோடையும், அந்த ஒரு மெடிடேஷனோடையும் ஒரு வாக்கிங்கும் நமக்கான ஒரு விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மெயினாக ரெஸ்ட் எடுங்க, ஓய்வெடுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ஸ்பீச் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.